வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளை, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து Promo 1, Promo 2, Promo 3 எல்லாமே சொதப்பெல்லாம் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் எதுவும் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். பட் ஒரு மாதிரி சொதப்பிட்டே இருக்கீங்களா என்ன, இந்த bigg boss இழுத்து மூடிடலாம்டா, ஏன்டா அப்படி பண்றீங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஃபன் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று புதுசாக ட்ரை பண்றாங்க. பட் ஃபன் எலிமெண்ட் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா போற போக பார்த்தா ஒன்றும் பெருசா இல்லைங்க. பட் ஆனால் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். bigg boss அப்படின்னா கொஞ்சம் ஃபயரா இருக்கணும் அட்லீஸ்ட் அந்த 2-3 நாளாவது. இப்போ நேற்று மண்டே வந்து ரொம்ப காஞ்சி போயிட்டோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. திரும்பவும் அப்படிதான்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த bigg boss இழுத்து மூடலாமா வேண்டாமான்னு கூட நான் கமெண்ட் இது போஸ்ட் போடலாம்னு நினைச்சேன். அப்படிதான் இவங்களோட நிலைமெல்லாம் இருக்கு. அதை தாண்டி தான் நம்ம சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. குறிப்பா வந்து bigg boss டீம் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி சொல்றாங்களா இல்லை வந்து எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. பட் ஆனா இந்த டாஸ்க் வந்து ஒரு மோசமான டாஸ்க். இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லையும் ட்ரை பண்ணதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபன் டாஸ்க்குங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் இந்த ஃபன் டாஸ்க் வந்து it's very unfortunate அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் எனக்கு வந்து I don't like it அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகே, நம்ம bigg boss அஃபிஷியல் ஓட்டிங் அதை தனியாக ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஸோ பார்க்குறவங்க பாருங்க. அது இல்லாமல் அதில் வந்து இன்னும் சில சூட்சுமங்கள் எல்லாம் இருக்கிறது, அதையும் பார்த்துட்டு தெரிவிக்க விடுங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போட்டு பாருங்க. மறக்காம லைக்கை போடுங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போக. லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. எஸ் விக்கி, இந்த வீக் ஃபுல்லாக ஃபன் promo தான் வரும். BB already said this fun task. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபன் டாஸ்க். ஆனால் அங்கங்கேயும் டென்ஷன் ஆகிறாங்க, பார்வதி டென்ஷன் ஆகிறாங்க, நிறைய பேர் டென்ஷன் ஆகிறாங்களே. ஓகே, நல்லா இருந்தா சரிங்க, அவ்வளோதான். நான் என்ன சொல்ல போறேன், நமக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்க. ஓகே, சூப்பர் சூப்பர் கைஸ். வேற என்ன அப்புறம்? ஸோ தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க மக்கள். ஸோ எல்லோரும் பார்க்குறவங்களாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா போர் அடிக்குது. ஆமாம், நம்ம எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வாங்க விக்கி, உள்ள வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து புலம்புவோம். நேற்று எங்கே ட்விட்டருக்கு வரேன்ட்டு எஸ்கேப் ஆகிட்ட விக்கி நேற்று. இந்த வீக் ஃபுல்லாக ஃபன் ப்ரொமோ தான் அப்படின்ட்டார் விக்கியும். விக்கி சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஓகே கைஸ், இந்த ப்ரொமோவுக்கு வந்து ஒரு எல்லையெல்லாம் போகுது. என்ன அது இப்போ ஒரு பிரச்சனை கூட நடந்தது, அதை கூட இப்போ இந்த ரெண்டு கேப்டன்சி டாஸ்க்ல அதை கூட போட்டுடலாம். ஆமா, நீயும் பொம்மை நானும் பொம்மை தான். அதே மாதிரி டாஸ்க் ஒன்று வச்சுட்டானுங்களே, அந்த இந்த மாஸ்க் டாஸ்க் வச்சுட்டானுங்களே, அதே மாதிரி டாஸ்க் தானே அது. அதாவது நல்ல ஒரு டாஸ்க், ஆக்டிவான ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன். Welcome Sophie, வாங்க வாங்க சோப்பி, எப்படி இருக்கீங்க? ஏதோ ஒரு ஆக்டிவான ஒரு டாஸ்க் வச்சுக்கலாம், எதுக்குடா இப்படி பண்றீங்கிற மாதிரி தான் இருக்கு. போர் அடிக்குது. யாருக்கா இல்லை இல்லைங்க இது சூப்பரா போகும்னு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்கன்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்க தயவுசெய்து, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து வேற மாதிரி இருக்கலாம், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி ஏதாவது இருக்காங்கன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல, நிஜமாவே தெரியல. பட் கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கு. அநியாயத்துக்கு பண்றீங்களடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது? நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, தெரிவிக்க விடுவோம். ஆமா, ஓட்டிங் யார்? கிச்சன் டீமுக்கு தான் போடுறீங்க. 67 75%? ஓகே, போட்டது 4 ஓட்டில் 75% அவங்களுக்கு தானா? ஓகே சார், இது என்ன மாதிரி டாஸ்க்கு? அதாங்க தெரியல. இருக்கிற வீட்டில் இருக்கிற வேலையை வச்சு ஒரு டாஸ்க்கு கொடுத்துட்றானுங்க. ஆமா லக்ஷ்மியா மார்னிங்க லைவ் 60 மெம்பர்ஸ் வந்தாங்களா? சூப்பர் சூப்பருங்க. ம், ஏன் நம்மளுக்கு இப்போ மத்தியானம் பண்ணும்போது 55 பேர் வந்தாங்களே. அதான் இது இல்லை, இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அதான் ஏன் நமக்கு 70 பேர் 100 பேர் 150 பேர்லாம் கூட வந்திருக்காங்களே. எனக்கு கேமா புரியல, கேமே புரியலையா? போன வாரம் சனிக்கிழமைக்கு 420 பேர் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரொமோல, ஃபர்ஸ்ட் ப்ரொமோ பண்ணும்போது ஆமா 420 பேர் வந்தாங்க. அதெல்லாம் இருக்கு. அது கண்டென்ட் இருந்தா வரும், கண்டென்ட் இல்லைன்னா எப்படி வரும்? இருந்தா கண்டிப்பா வரும். ஓகே ஓகே கைஸ், அதான் போர் அடிக்கிற கண்டென்ட், ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு கேமே புரியலையா? அதாவதுங்க kitchen team, washroom team, cleaning team, இவங்க அதாவது கிளீனிங் டீமு வாஷ்ரூம் டீமு இவங்களும் கிளீன் பண்ற இடத்துக்கு வந்தா கவனிச்சுக்கணும். கிச்சனுக்கு போனா கிச்சன் டீம் வந்து வாஷ்ரூம்ல இருக்கவங்களையும் இவங்களையும் கஸ்டமரை நினைச்சு போடணும், அவ்வளவுதான். அதுதாங்க எல்லாமே இப்ப 8000 10,000 ஓட்ஸ் எல்லாம் போகுது. ஒரு ஓட்டு வந்து 15,000 போயிருக்கு, போயிட்டு இருக்கு. இப்பெல்லாம் சூப்பரா போகுது. இல்லைன்னா போல் அதிகமா போடல, இல்லை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்க 1 lakh 2 lakh கூட போகும். ஆரம்பிச்சு டெய்லி போட்டீங்கன்னா வந்துடும். நான் இதுதான் இப்போ 12 ஹவர்ஸ்க்கு ஒரு போல் போட்டுட்டே இருக்கேன், மாத்தி மாத்தி போட்டே இருக்கேன். ஆமா, டூ போரிங் டாஸ்க். ஆமா விக்னேஷ், என்னங்க பண்றது, பயங்கர போரிங்கா இருக்கு. எனக்குமே போரிங், இது என்னப்பா டாஸ்க் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ம், ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது டாபிக் இருக்கா? ஒண்ணுமே இல்லை பாருங்க. பார்வதி கிட்ட இவரு நம்ம கமருதீன் பண்ணாரு, ஏ உனக்கு எத்தனை புருஷன் டி அப்படின்ட்டாரு. பயங்கர சண்டை வந்துச்சு ரெண்டு பேருக்கும். அது எப்படி நீ சொல்லுவ என்னை பார்த்து அப்படின்னு. ஆனா அரோரா சொன்னாங்க, என்ன பார்த்து கூட நிறைய பேர் பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, நான் அதை தப்பா எடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லி அரோரா வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் வேற. நல்லா இருந்தது அது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. ஆமா, கொஞ்சம் அநியாயத்துக்கு பண்றாங்க எல்லாரும். ம், என்ன டாஸ்க்கு இது? பிபி சீசன்ல ஒர்ஸ்ட் டாஸ்க்கு இருக்கு. அதான் ரொம்ப ஒரு ஒர்ஸ்ட் ராக்கர் சிவா. எனக்கு கேமே புரியலங்கிறாங்க சோஃபி. இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியதாங்க. இந்த இப்ப இல்லை கோர் டாஸ்க் பண்ணிருக்கலாம், இது அது பேர் என்ன, போகபிசா பண்ணிருக்கலாம், ஏஞ்சல்ஸ் டிமாண்ட்ஸ் பண்ணிருக்கலாம், ஏகப்பட்ட டாஸ்க் இருக்கு. இதோ ஒன்று பண்ணிருக்கலாம். மக்கள் இருக்கும்போது பண்ணலாம். இதுல ரெண்டு பேர் போயிட்டு 12 13 பேர் தான் இருப்பாங்க. அப்புறம் ஏன் இப்படி பண்றானுங்கன்னு தெரியல. போங்க, கோர் டாஸ்க் கூட வைக்கலாம். ஏன்னா இப்போ நீங்க இந்த பார்வதி வர்சஸ் அரோரா பிரச்சனை அந்த மாதிரி கூட கொண்டு போகலாம். திவ்யா லீடிங் இன் அஃபீஷியல். ஆமா, அஃபீஷியல் அண்ட் அன்அஃபீஷியல் ரெண்டுத்துலையுமே. அந்த அஃபீஷியல் ஓட்டிங் போட்டேனே, பார்க்கலையா நீங்க? அஃபீஷியல் ஓட்டிங் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எஸ், அதெல்லாம் பக்காவாக பண்ணிட்டோம். இது இந்த ஏதோ ஒரு இமேஜ் போட்டால் எதில் வந்ததுன்னு தெரியலையே. இப்போதான் அஃபீஷியல் ஓட்டிங் டவுன்லோட் பண்ணால் அது எங்கே போச்சுன்னு தெரியல. காத்திருந்து திவ்யா லீடிங் அஃபீஷியல். ஆமாம், இது அன்அஃபீஷியல் ஓட்டிங்க. அன்அஃபீஷியல் ஓட்டிங் இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான். 1 2 இருங்க. அஃபீஷியல் ஓட்டிங் அன்அஃபீஷியல் ரெண்டுமே வச்சிருந்தா இந்த வீக்கு ஏஞ்சல் டாஸ்க் இருக்குன்னு நினச்சேன் சார். இந்த டாஸ்க்கு சோப்பி ஏஞ்சல் தான் போகணும். சோப்பி ஏஞ்சலாக நடிக்கிறதுக்கு. ஆமாம், நீங்கள் போனால் தான் ஏஞ்சல் டாஸ்க்கே நடக்கும். செம ஒர்ஸ்ட். ஆமாங்க, பயங்கர worst. So official voting order இவ்வளோதாங்க. ஆமாம், நிறைய பேர் கேட்டாங்க, நான் இங்கே சொல்லிட்டேன். ஆமாம், இதுதான் அஃபீஷியல் ஓட்டிங். திவ்யா வந்து நம்பர் 1ல இருக்காங்க, Parvathy number 2, Sabari number 3, Vikkals number 4, Aurora 5வது இருக்காங்க. Sandra விட அரோராக்கு அதிகமாக ஓட்டு இருக்குது. இது என்னங்க அநியாயமா இருக்கு. ஆமா ஆமா, சோப்பி ஏஞ்சல் போனால் ஏஞ்சல் டாஸ்க் தானா வந்துடும்ல. ஏஞ்சல் டாஸ்க் பண்றாங்கன்னு சொல்லிடலாம். Sabari தேர்டு. ஆமா, விக்கல் சீக்கிரம் ஃபோர்த்து, அரோரா 5, Sandra 6, கனி 7, Amid 8, வியானா 9, 10 பிரஜன், ரம்யா 11, கெமி 12, சுபிக்ஷா 13. எனக்கு தெரிஞ்சு கெமி ரம்யாவை தூக்கிடலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல வேற கெமி 5வது இருக்காங்க. இதெல்லாம் என்னங்க அநியாயம். காலையில பார்த்தா திடீர்னு மேலே போகுது ஓட்டு. அது பாட்டு ஓட்டு போல இருக்கு, நல்லா தெரியுது, வித்தியாசமா தெரியுது. ஆமா, அநியாயமா தெரியுது. கெமி வந்து 5வது இடம் காலையில, இப்ப எப்படின்னு தெரியல, பாக்குறேன். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது. ஆமா, அதே 5வது 1 2 3 4 5வது தான் இருக்காங்க. 8.27%. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தாங்க? நானும் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். 8.55 தான் 8.27. ஆமா, இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. காலைல ஏதோ பாட்டு ஓட்டு போட்டானுங்க போல இருக்குது, கடகடன்னு மேலே போயிட்டாங்க. ஆமா, இந்த கொஞ்ச நேரத்தை கம்மி கீழே வந்துருவாங்க. இப்போ இதை பாட்டு ஓட்டு தான் போல் இருக்கு.
எல்லாம் ஃபோர்ஜரி பண்றானுங்கப்பா. பண்றதெல்லாம் ஒரே ஃபோர்ஜரியா இருக்கு. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்ல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? வேற யாராவது மேலே வரணும் கீழே வரணும்னு இருக்கா? Aurora graph day by day increase. இப்படியே அரோரா ப்ளே பண்ணா டாப் ஃபைவ்ல டஃப். டாப் ஃபைவ்லாம் வாய்ப்பு இல்லை விக்கி. உன்னை அதாவது பெண்கள் மேல கரிசனம் ஜாஸ்தி, அதுவும் அரோராவோட அருமை தம்பி போல இருக்கு நீங்க. ஆமா, அருமை தம்பி மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க. வினோத் எந்த டீமா? வினோத் வந்து இவரோட நம்ம விக்கல் சீக்கிரம் டீம் நினைக்கிறேன்ல. ஆமா, ப்ளூ கலர் தானே வரும். விக்கல்ஸ் டீம் தான், விக்கல்ஸ் டீம் தான் உட்காந்துருக்காரு. இல்லையே 5 பேர் ஆச்சு. இல்லப்பா இருங்க வரேன், ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. 15 பேர் இருக்காங்க. இந்த அம்மா கத்திக்கிட்டு இருக்குங்க பார்வதி. ஆமா, Sabari டீம். ஆமா, Sabari team. Okay okay. கெமிக்கு tomorrow official voting increase ஆகுமா? கெமிக்கு வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க. கெமிக்கு எப்படி ஏறும்னு கொஞ்சம் சொல்லுங்க. எப்படி ஏறுப்பா? என்ன பண்ண போறாங்க கெமி? ஏதாவது எப்படி பிளான் ஏதாவது வச்சிருக்காங்களா? ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களா சொல்லுங்க. ஆமா, எஸ் மக்களே, ஒரு 40 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is our official voting. ஆமா, எப்படி இருக்கு பாருங்க. அஃபிஷியல் ஓட்டிங் சுபிக்ஷா லாஸ்ட்ல இருக்காங்க, பட் வந்துருவாங்க. ரம்யா கெம்மி தான் என்னோட சாய்ஸ். ஆமா, ரம்யா கெம்மி அமுச்சு விட்டுலாங்க. Aurora last week create big இம்பாக்டா? பெருசாலாம் இல்லைங்க. பாருக்கு வாட்டர் மெலன் ஓட்டிங் வருது. ஆமா ஆமா, அதனாலதான் அவங்க ரெண்டாயிரத்துல இருக்காங்க. இல்லைன்னா கீழே வரும், கொஞ்சம் லைட்டா கீழே இறங்கும் பாத்துக்கலாம். கெமிக்கோ அஃபிஷியல் ஓட்டர்ல இன்க்ரீஸ் ஆகி என்ன பண்ண போகுது? எதுக்காக போட போறாங்க மக்கள்? ஏன் ஏதாவது பண்ணாங்களா? டாஸ்க் ஏதாவது பண்ணிருக்காங்களா? இல்ல உலக சாதனை பண்ணிட்டாங்களா? உள்ள எப்படிங்க ஓட்டு வரும்? ஒண்ணுமே இல்லைங்க அவங்களுக்கு, ஒரு ஓட்டும் கிடையாது. அரோரா வந்து கமருதீன் சூப்பரா அட்வைஸ் பண்றாங்க. இப்ப கூட பார்வதியோட சண்டை நடக்கும்போது சரோராவை சப்போர்ட் பண்றாங்க அழகா. நீங்க மட்டுமே என்ன சொல்லலையா, நான் உங்களை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நல்லாதான் இருக்கு. Aurora previous week impact create பண்ணாங்களா இல்லையா? ஓரளவுக்கு தாங்க. அதுக்கு நம்ம டாப் 5 வர்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது தம்பி. என்ன விக்கி நீ பண்றது ரொம்ப அநியாயம். ஆமா, கம்ருதீனோட ஓட்டு வருது அரோராக்கு. ஆமா, அதான் பார்த்தேன் 5வது இடம் வந்திருக்காங்கல்ல. கம்ருதீன் ஓட்டுங்க. கம்ருதீன் ஓட்டு பார்வதியை விட இவருக்கு அவங்களுக்கு தான் அதிகமா போகும். எஸ் எஸ், புரிஞ்சிச்சு. துஷாரோட ஓட்டு வரும். பார்வதிக்கு வந்து திவாகர் ஓட்டு வரும் கண்டிப்பா. I think Ramya and Subi will go out. Subiksha இப்போ அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரம்யா கெமி அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெமி அண்ட் ரம்யா ரெண்டு பேரும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் பிரஜன் அமிச்சாலும் அனுப்ப, பிரஜனுக்கு ரொம்ப மோசமா இருக்கு ஓட்டு. ஆமா, பிரஜன் அமிச்சாலும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு. ஆமா, good evening, good evening Gautham.
வீடியோல உட்காந்தாதான் தூக்கம் வருது, இல்லாட்டி தூக்கம் வர மாட்டேங்குது. இவரு பாரு மாசா விமலா வாங்கம்மா விமலா, அப்படி என்ன மாஸ் பண்ணிட்டாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்ப திவ்யா பண்ணாங்க, Sandra பண்ணாங்க, நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லலாம். ஆமா, மத்த எப்படி நீங்க பாரு என்ன பண்ணாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. கமருதீனோட இதை புட் டவுன் பண்ணாங்க, அது ஒண்ணுதான் அவங்க பண்ண சாதனை. அதை விட வேற என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க. வேற என்ன சாதித்தார் Parvathy? Watermelon with Jacqueline review பாத்தீங்களா? ஆமா, அவரு இங்க பேசுற மாதிரி தான் அங்கேயும் போய் பேசுறாரு. வெளியில போய் பார்த்துருப்பாரு நினைக்கிறேன், பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும். அவர் பாவம் பாவம், அது எங்க எப்படி பேசணும்னு தெரியலப்பா. அதனால தான் வெளியில போனது காரணமே அதானே. விமலா சொல்றாங்க திவ்யா எங்க பார்வதி ஓவர் ஆக்டிங்னு சொன்னா ஒத்துக்கலாம், திவ்யா Sandra கூட ஒத்துக்கலாம். திவ்யா என்ன ஓவர் ஆக்டிங் பண்றாங்க சொல்லுங்க. பிரஜன் பண்ணா நல்லா இருக்கும் because bad behaviour. ஆமா, பிரஜன் ரம்யா ரெண்டு பேரும் கூட அனுப்பிச்சு விட்டுறலாம். பிரஜன் வெளியில போனா சாண்ட்ராக்கு நல்லது, Sandra நல்லா ஓட்டு வாங்குவாங்க. ஆமா பிரஜன், ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. சரி விடுங்க, பிபி அல்டிமேட் தெறிக்க விட்டுறலாமா? ஏன்பா ஏன் இப்படி வெக்ஸ் ஆயிட்ட? ஏன் அப்படி வெக்ஸ் ஆயிட்ட? அரோரா வாங்க கொண்டு போய் அங்க அங்க அவார்டு வாங்கி தர போச்சு, டைட்டில் வாங்கி தர போறீங்களா? பாருங்களேன், விக்கி இங்கே ஆரம்பிச்சிட்டா. ஏய் நீ அரோரா ஃபேனா? நீ இவ்வளவு நாளும் சொல்லவே இல்லை, இன்னைக்கு தான் தெரியுது. ஏ எல்லாரும் பாத்துக்கங்க, விக்கி வந்து அரோரா ஃபேனுங்க. அரோராவோட அருமை தம்பி விக்கி. ரைட் ரைட், இப்பதான் புரிஞ்சுது. வாட்டர் மெலன் பிபில ஒரு குட் இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. குட் இம்பாக்ட் இல்லை, அவர் திருந்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. பட் ஜாலியா இருந்தாரு, ஃபன் பண்ணாரு, கேமரா மட்டும் பேசிட்டே இருந்தாரு. ஆனா அது கண்டென்ட் இல்லை. இன்னும் நம்ம நினைச்சிருந்தா நிறைய பண்ணிருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா என்னன்னா பண்ணிருக்கலாம். பாரு, நாராயண புலம்பு வந்துட்டார் மறுபடியும். அன்அபிஷியல் ஓட்டிங் என்ன சார் நடக்குது? நேத்து கடைசி இடத்துல இருந்த கெமி இன்று காலையில் பார்த்தா மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, கீழே இறங்கி விட்டார்கள். இது எப்படி ஸ்கேம் நடக்குதோ? இல்ல ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மக்கள் ஓட்டு போட்டு என்கரேஜ் பண்றாங்க, அவ்வளவுதான். எஸ் மக்களே, பாக்குறதா லைக்கை போடுங்க, லைக்கை போட்டு பாருங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெறிக்க விடுங்க மக்களே. ஆமா, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். தெறிக்க விடுங்க. ரெக்கமெண்டேஷன்ஸ் போற மாதிரி தெறிக்க விடுங்க. இல்ல நாராயணன், அது ஆக்சுவலா பாட் ஓட்டு கூட சொல்லலாம். பாட் ஓட்டு ஆக்சுவலா அதுல இப்போ நீங்க ஒரே சிஸ்டம் ஐபி அட்ரஸ் 1 2 3 போடுறீங்கன்னு வச்சுக்கலாம், நம்பர் கவுண்ட் பண்ணோம். அதையும் பார்த்து ஒருத்தன் போடுறான் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். இல்லைன்னா அவங்க ஏரியாவில் இருக்க மக்கள் ஒரு 10,000 பேர், ஒரு 50 பேர் போய் வீடு வீடா வாங்கி வாங்கி போட்டுருக்கலாம். அந்த மாதிரி கூட இன்க்ரீஸ் ஆயிருக்கும், சொல்ல முடியாது.
Yes Vignesh, Viana also waste தான் சார், கிரிஞ்சா பண்றாங்க. ஆமாங்க, வியானா கூட அனுப்பிச்சு விட்டுறலாங்க, வியானாவும் வேஸ்ட் தான். உங்கள் மெய்யழகன் பிரதர்ஸ் ஜெயராமன் எங்க ஆளே காணோம். ஜெயராமனும் விக்கியும் தான் மெய்யழகன் பிரதர்ஸ். நான் எங்கப்பா மெய்யழகன் பிரதர்ஸ்? ஏப்பா விக்கி, நீ சொல்றது அநியாயமா தெரியல உனக்கு. ஓகே, எல்லாம் டாஸ்கில் போய் உட்காந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இந்த பாரு வினோத் ஆர்மி வந்துட்டாரு பாருங்க. எஸ் வினோத் ஆர்மி சொல்லுங்க.
Hi sir.
S
எப்படி சார் இன்னைக்கு பேசிட்டு இருக்கு?
வினோத் என்ன சொல்றாரு?
எந்த வினோத்து?
நம்ம bigg boss contestant Vinoth.
அவரு என்ன சார், ஐயோ ஒரு பாட்டு பாடனாலும் பாருங்க சார், பாத்ரூம் போறது ஒரு பாட்டு. நானா வெளியே வந்துட்டேன் சார் அதை விட்டுட்டு. எப்பா இவங்க வச்சுலாம் மேய்க்க முடியாது. எல்லாத்துக்கும் டாஸ்க்கு கொடுத்தா வரலான்னு பார்த்தேன். இது சேரா சொல்லி பிபியை கட் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் சபிதா கேக்குறாங்க, நீ யாருக்கு சப்போர்ட் அப்படின்னு. எல்லாருக்கும் சப்போர்ட், யார் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்.
ஏன்னா என் சப்போர்ட் நான் வினோத்து. ஆனா அவரே போட்டு அடிப்பேன் சார் இடத்துல, ஏன்னே தெரியாது. அவரு தான் தப்பு பண்ணுவார் அடிக்கடி.
ஆமா, தப்பு பண்ணா சொல்ல வேண்டியதுதான்.
அவங்க பேசி முடிங்க, டீம் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஐயா.
வியானா வாய்ஸ் இரிட்டேட்டிங். ஆமாங்க ஆமாங்க, இது வீக்லி டாஸ்க் மாதிரி இல்ல, அவங்களே டெய்லி ரொட்டீன் ஒர்க் பண்றாங்க. ஆமா, அதை வச்சே ஒரு டாஸ்க் கொடுத்துட்டானுங்க. ரொம்ப போர் அடிக்குதுங்க. இது இப்ப உங்க இந்த
சார் யார் எவிக்ட்
டாஸ்க் பத்தி உங்களுக்கு
ஆக வாய்ப்பு இருக்கு? டாஸ்க் என்ன டாஸ்க்கு?
இப்ப ஏதோ கொடுத்துருக்காங்களே இன்னைக்கு.
கோலமாவு கோகிலான ஒரு டாஸ்க் அதான் சார்.
ஆமா ஆமா, என்னவோ ஒரு டாஸ்க்.
சார் நான் இப்பயே சொல்றேன்,
நீங்க பண்ணீங்கன்னா
இந்த பிபி 9 ஆனதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு கண்டஸ்டன்ஸ், இன்னொன்னு பிபி டீம். ரெண்டும் மொக்க. இதனால தான் பிபி 9 இதாயிடுச்சு. போன சீசன்லாம் எடுத்துக்கோங்க, வாரம் வாரம் grocery task, weekly task, activity task, task டாஸ்க்காக இருந்துச்சு. இந்த சீசன் நான் அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கூட பார்க்கல. வீக் டாஸ்க்ல கூட ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்றது ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் எங்க போய் சேர்க்கிறது?
சார் யாரும் ஒழுங்கா DC சார், அபிஷியல் லிஸ்ட் வந்துச்சா?
அஃபிஷியல் ஓட்டிங்கா?
இருக்கீங்களா சார்? ஆ.
அஃபிஷியல் ஓட்டிங்கா?
லிஸ்ட் வந்து சார், அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்.
இதோ இருக்கு, இதான் அஃபிஷியல் ஓட்டிங்க.
நம்ம நினைச்ச மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் டபுள் இருந்தா கெமி சுபிக்ஷா. உங்க ஒப்பீனியன் சார்?
இல்லை, எனக்கு வந்து ரம்யா கெமி தான்.
எனக்கு என்னமோ சுபிக்ஷா அனுப்பி விட்டுருவாங்களோ தோணுது. கன்செப்ட் இல்லை, தெரியல அவங்கள்ட்ட. ரம்யா சேம் தான். ஆனா ரம்யா சுபிக்ஷா கம்பேர் பண்ணும்போது சுபிக்ஷா ரொம்ப டவுனா இருக்க மாதிரி தெரியுது. அதனால நான் சொல்றேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் ரம்யா கூட வாய்ப்பு இருக்கு. அவங்கள்ட்ட கண்டென்ட் இல்லை.
ரம்யாவை அமுச்சு விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
யாரு போனா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு பிபி ஒன்னா நல்லது. பேசாம இந்த டாஸ்க்.
சொல்லுங்க. வாய்ஸ் போயிடுச்சு, போயிட்டாரா அவரு? இல்லை, ஓகே. அதான் இது சும்மா ஃபன் டாஸ்க் மாதிரி பண்ணிட்டு இதுலயும் சண்டை போட்டுக்கிறானுங்க, என்ன பண்றது? ஓகே கைஸ், பார்க்கலாம். திரும்ப ஒரு 8 மணிக்கா வரேன். Okay, thank you, thank you all, bye. Ramya Vijay save பண்றது I think Subi or Kemi R ஏவிக்டா. இல்லை, எனக்கு ரம்யா சேஃப் எல்லாம் பண்ண மாட்டாங்க இந்த வாரம். இந்த வாரம் அமுச்சிடுவாங்க. ரம்யா கண்டிப்பாக அமுச்சிடுவாங்க, சேஃப் எல்லாம் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான். ரம்யா கெமி என்னோட சாய்ஸ், பார்க்கலாம் எனக்கு யார் போறாங்க. எஸ் கிரண், அரோரா 5th place. ஆமாம் ஆமாங்க. ம். உங்களுக்கு பார்வை பிடிக்காது, அவ எது பண்ணாலும் தப்பு. எனக்கு பார்வை பிடிக்கும், பிடிக்கும்னா வச்சுக்கோங்க, நான் என்ன பண்றது? இது மாதிரி பார்வை பிடிக்குன்னா வச்சுக்கோங்க, நான் என்ன பண்ண போறேன்? பார்வதி வந்து பண்றது எனக்கு பிடிக்கல, நான் இருக்கு ஓப்பனா சொல்றேன். பிடிக்காதனால தான் நான் இதை சொல்றேன். இல்லாட்டி நம்ம ஏன் சொல்ல போறோம் சொல்லுங்க. ஓகே, பிரஜன் வெளியில போட்டுங்கிறாங்க. Sandra கேம். ஆமாங்க, பிரஜன் வெளில போனா சாண்ட்ராவோட கேம் நல்லா இருக்கும். Yes yes yes, speaks for the people. Okay, super super. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நிறைய நிறைய டைம் இருக்கு, பார்க்கலாம். பட் என்னோட சாய்ஸ் வந்து வினோத் அண்ட் திவ்யா. என்னோட சாய்ஸ் வினோத் அண்ட் திவ்யா தான். பட் ரெண்டு பேரும் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க இந்த சண்டே அறிவித்து விடலாம், சரிங்களா? ஓகே ஓகே கைஸ், பார்க்கலாம், ஈவினிங் பார்ப்போம். Thank you, thank you, bye.